நண்பர்களே வாங்க, நம்ம குக்கரில் எப்படி சுவையான தக்காளி சாப்பாடு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஆனியன் கொஞ்சம் எடுத்தாச்சு, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, கொஞ்சம் நம்மளுக்கு தேவையானது பிரியாணி மசாலா பாக்கெட் இருக்குது. பாருங்கள், தக்காளி பாருங்கள், அரிஞ்சு வச்ச தக்காளி ரெடியாக இருக்குது. பாருங்கள், கடவாயில் நம்ம குக்கரை வச்சுட்டோம். அடுப்பு எரியுதான்னு செக் பண்ணுங்க. அடுப்பு எரியுதுங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்கள். கடவாயில் தேவையான அளவு ஒன்று எண்ணெயை ஊற்றிக்கலாம், பார்த்துக்கோங்க. லைட்டாக இருக்க எண்ணெய், இது நமக்கு போதுமானது இல்லை. சரி, இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோ, ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட போகிறோம். கடுகு எடுத்து வச்ச தம்பி.
கடுகு எடுத்தாச்சு.
கடுகு நம்ம வந்து லைட்டாக போட்டுக்கலாங்க. என்னங்க, கடுகு போட்டாச்சுங்க.
இஞ்சி இல்லை, பூண்டு இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அரிஞ்சு வச்ச ஆனியனு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஒட்ட கொட்டிக்கலாங்க.
கடிக்கிட்டோம்.
கடுகு கொஞ்சம் பொறிக்கிட்டுங்க, இருங்க, அவசரப்பட வேண்டாம். பசி என்ன பண்ணுறதுங்க, அதனால அவசரமாக இருக்குது. அதாவது சுவையான அப்படி சொல்கிறது, நாக்கு இப்பயே சொல்லும் போதே அப்படி நாக்கு ஊறுது, எச்ச ஊறுது பார்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சிருச்சுங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொட்டிக்கலாம். நாங்கள் அரிஞ்சு வச்ச வெங்காயம் கொட்டிக்கலாம். இது நல்லா வணக்கிக்கலாங்க. அப்போ நல்லா கரண்டியை கடவாயில் விட்டு நல்லா கிளாரி விட்டு வணக்கிக்கலாங்க. தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வணக்கலாம் பார்த்துக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் கவனம் சிதற விட்டேங்க, அதனால் கொஞ்சம் ஆனியனு கொஞ்சம் இதாகிடுச்சுங்க. இங்கே பாருங்க, தக்காளிலாம் போட்டுக்கலாம் பாருங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கலாம், சரிங்களா? சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சுவையான தக்காளி சாப்பாடு சாப்பிட்றோம். இப்படி இப்படி சொல்லும் போது நாங்களே எச்ச ஊறுதுங்க. பார்ப்போம். அது என்னடா அடியில் கரையை நிற்கிது பார்க்காதீங்க, அது கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கு, அதனால தான் கொஞ்சம் கரையன்னு இருக்குது. அப்படியே நல்லா வணக்கி விடலாங்க. தக்காளி நல்லா வணங்கணும், பச்சை வாசனைலாம் போகணும். அப்புறம் போனதுக்கப்புறம் நம்ம அரிசியெல்லாம் ரெடியாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற்றி பிரியாணி மசாலாலாம் போட்டு மூடி வச்சோம்னா சுவையான தக்காளி சோறு ரெடி ஆயிரும். அதுவும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வீடியோ தள்ளி விட்றாதீங்க, ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க. ஆமாம், என்னடா இது இப்படி இப்படி இருக்குன்னு ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க. பாருங்க, பிரியாணி மசாலா கொட்டுறோம் பாருங்கள், இதுதாங்க டேஸ்ட்டே தக்காளி சாப்பாட்டுக்கு.
எந்த பக்கம் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது பையனுக்கு வர. அங்கே பாருங்க, பிரியாணி மசாலா கொட்டுறோம் பாருங்க. அப்புறம் ஃபுல்லாக கொட்டிடாதீங்க, அப்புறம் பின்னாடிலாம் போய் எரிச்சல் பிடிங்க பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் பிரியாணி மசாலா கொட்டுங்க. இதெல்லாம் வந்து சொல்கிறது எல்லாம் உடம்புக்கு ஹெல்த்தியானது கிடையாதுங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த சுவைக்காக போட வேண்டியதாக இருக்குது. போதும்பா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டாச்சுங்க பாருங்கள். கொட்டும் போதே அப்படியே மணக்குதுங்க. வா, வாசனை சும்மா அப்படியே கம கம கமக்குதுங்க. வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. தக்காளி நல்லா ஒன்றும் வணங்கணும். வாசனை உங்களுக்கு அடிக்குதுங்க? எங்கே அடிக்குது? எனக்கு மட்டும்தாங்க நல்லா அடிக்குது. இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கிப் பண்ணி விட்றீங்க. நல்லா ஃபுல் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல். இதெல்லாம் நீங்கள் நண்பர்களே பண்ணாமல் விட்டுறீங்க. எது எதுக்கோ தேவையில்லாததுக்கெல்லாம் லைக் போடுறீங்க. பல்ல எலிஸ்னு அரை குறைய ஆடுறவங்களுக்கெல்லாம் லைக் போட்டு ஷேர் போட்டு விட்றீங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு லைக்குங்கிறதுல ஒரு ஷேரும் கிடையாது. இதுக்கு நம்ம என்ன தக்காளி சாப்பாடு செய்யறதுக்கு நம்ம என்ன அரைக்குறையாக ஆட முடியும்? இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிடுச்சு பாருங்க. நல்லா பிரியாணி வாசனை மணக்குதுங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம் பார்த்துக்கோங்க. அது ஏன்னா வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிக்கோங்க, அதனால நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிலே கொஞ்சம் அப்படியே வணக்கலாம். அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி இதிலே வணக்கலாம். கிளாரி விட்டே இருக்கணும் அப்பப்போ நம்ம, ஏன்னா வச்சுக்கோங்களேன் அடியில் பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ அந்த மாதிரி கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா தக்காளி இதில் நல்லா இது வந்துச்சு பாருங்கள். அந்த இதெல்லாம் பச்சை வாசம்லாம் போச்சு. கொஞ்சம் உப்பெல்லாம் இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். தம்பி கொஞ்சம் லைட்டாக கையில் வைப்பா. சுடு சுடுது, அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறவா இருக்குங்க. அப்பா சுவை அப்படியே நாக்கில் அப்படியே நடனம் ஆடுதுங்க, பிரபுதேவா மாதிரி. செம டேஸ்ட்டுங்க, வேற லெவலாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அரிசி நம்ம கொட்டிக்குவோம். அதில் வாங்க நம்ம அரிசி எடுத்து கொட்டிக்குவோம். நம்ம அரிசி நம்ம ஊற வச்சிட்டோம். ஆல்ரெடி ஊற வச்ச அரிசி கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து கொட்டிப்போம். இதில் கொட்டிக்கிற குக்கரில் கொட்டிக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, கொட்டியாச்சு பாருங்கள். பொன்னி அரிசிங்க இதுங்க. ஆமாம், சிறு சிறு அரிசியாக பாருங்கள். அரிசி பார்க்கறது நல்லாயிருக்கு, அப்படியே முத்து மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பாடில் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த சாப்பாடை வந்து செஞ்சுட்டு நம்ம வாழை இலையில போட்டு சுட சுட வாழை இலையில போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி சமையல் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. மேக்ஸிமம் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம், அதாவது ஹோட்டல்களில் சாப்பிட்ருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. நம்ம கொஞ்சம் கிளாரி விட்டு குக்கர் மூடி போட்டோம்னா விசில் 2 விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம வாழை இலையில போட்டு சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குங்க.
எத்தனை டம்ளர் தண்ணி தம்பி?
தண்ணி 2 படிக்கு 2 படிக்கு 4.
இங்கே பாருங்கள், 2 படிக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி நீங்களும் எங்கே எத்தனை டம்ளர் நீங்கள் அரிசி வைக்கிறீங்களோ அத்தனை டம்ளர் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, நம்ம இப்படி கிளாரி விட்டிக்கலாம். கிளாரி விட்டாச்சு. அப்புறம் இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்புலாம் கரெக்டாக கடைசி நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனால் உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா சரி, நம்ம அப்படியே தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அரிசி மட்டும் கொட்டிட்டோம்னா கடைசியாக வந்து சாப்பாடு வச்சு முடிச்சதுக்கப்புறம் உப்பு இல்லாமல் போயிடும், உப்பு கம்மியாக இருக்கும். இல்லை ஒன்று பிரியாணி மசாலா இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, இதே மாதிரி தாங்க போன வீடியோ ஒன்று போட்டு விட்டேன், அதுவும் நீங்கள் லைக் பண்ணல, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னங்க மக்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, நல்லா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி கிளாரி விட்டுக்கணும் பார்த்துக்கோங்க. இந்த உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்க போகிறோம். நல்லா கிளாரி விட்டுக்கலாங்க. கரெக்டாக இருக்குங்க எல்லாம். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம்.
மீடியமாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக வாசல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கணுங்க. வாசல் கரெக்டாக இருக்குது, போட்டு லாக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் விடாதீங்க, பார்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்தில் சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிருங்க. அது எப்படி டேஸ்ட் எப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. நண்பர்களே, எங்கே பாருங்கள், சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், வாழையில பாருங்கள், வாழையில சாப்பாடு கொட்டி வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. வேறலெவலாக இருக்குங்க. அது இந்த வாழையில சாப்பிட்றதுக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டு வேறலாம் இருக்குது. அதுவும் அற்புதமாக இருக்குது. என்ன ஒன்று, ஆனியன் பச்சடி இல்லை, என்ன பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க, டேஸ்ட்டு வேறலெவலாக இருக்குது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பாபாய்.